வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம், வள்ளி மணவாளனுக்கு அரோகராம். இன்னைக்கு ஒரு thiruppugazh பார்க்கலாம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவன் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலாம். பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து pazhani மேலமர்ந்த பெருமாளே, pazhani மேலமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம், வள்ளி மணவாளனுக்கு அரோகராம்.